Hi, welcome to Ramya Nathan YouTube channel. இன்னைக்கு vlogல நாங்கள் பிரதோஷ பூஜைக்கு போனதை பற்றி பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரம்யா ஒரு வழியாக கிளம்புனாங்க. கிளம்புனதுக்கப்புறம் பசங்களையும் கிளப்பணும். ஸோ பசங்களை கிளப்புறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் பண்ணணும், அவங்களுக்கு வந்து மேக்கப் பண்ணணும், இதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்கள வந்து டைம் எடுத்து அவங்கள ஃபுல்லாக ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் இவங்க வந்து எப்பயுமே வந்து பசங்க ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணாலே போதும், ஒரு டான்ஸ் பண்ணி ஒரு மூமெண்ட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு காமிக்கணும். அப்படி காமிக்கலைன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க, வெளில வரமாட்டாங்க. ஸோ அதை காமிச்சு அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லணும். அது இல்லைன்னா அது வேறு கோச்சிப்பாங்க. ஸோ இப்படிலாம் பண்ணிவிட்டு ஒரு வழியாக நாங்கள் அன்றைக்கி பூஜைக்கு கிளம்பிட்டோம்.
போதும் தங்கம்.
நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த கோவில் பாண்டிச்சேரி வில்லியனூரில் இருக்குது. இந்த கோவில் பேர் திருக்காமேஸ்வரர் கோவில். இப்போ பூஜைக்கு உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே போயிட்டு ஃபுல்லாக பூஜையை பார்த்துட்டோம். பார்த்துட்டு வெளில வரும்போது நவகிரகத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே பைரவரையும் பார்த்துட்டு வெளியில் போய் கோவிலை சுற்றலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கோவிலை சுற்றி முடிச்சதுக்கப்புறம் அங்கே பிரசாதமாக பாதாம் பால் கொடுத்தாங்க. ஒய்ஃபு பசங்க எல்லாருமே வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நடந்து போயிட்டு பக்கத்துலேயே குளம் இருக்குது, அங்கே போய் உட்காந்துட்டு பசங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அந்த குளத்துக்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படியும் தெரியும் இவங்க வந்து வெளியில் போன உடனே பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே நாங்கள் வீட்டிலேருந்து ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸ்வீட் கார்னு சில ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதை கொடுத்தோம். பசங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே பக்கத்தில் நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு பேர் வந்து இந்த வெட்டிங் ஷூட்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு என் ஒய்ஃப் கேட்டிருந்தாங்க, என்னம்மா பண்ணுறாங்க, எப்படி எடுக்கிறாங்க, எதுக்கு இந்த லென்ஸ்லாம் வச்சுருக்காங்க, எதுக்கு இந்த லைட்டிங்லாம் வச்சுருக்காங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் அதை பற்றி அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு அதை பற்றி சொல்லிக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஜாலியாக போச்சு.
என்னோடய பசங்க அங்கே குளத்துல எல்லாரும் மீனுக்கு பொறி போட்டுருந்தாங்க. அதை பார்த்துட்டு வாங்கப்பாங்க போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. சரி எழுந்து போனோம். போய் பார்த்தோம்னா அவங்க எல்லாரும் அங்கே உட்காந்துட்டு மீனுக்கு பொரியெல்லாம் போட்டுருந்தாங்க. நம்மளும் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் ஓகேன்னு சொல்லிட்டு பொறி ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்தேன். அவங்க என்ஜாய் பண்ணி அதை வந்து ஒய்ஃபு பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணி அந்த மீனுக்கு போட்டுட்டு என்ஜாய் பண்ணாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமி வந்து மாட வீதி ஊர்வலம் வர்றதுக்காக கோயிலிருந்து கிளம்பிச்சு. அதுலேயும் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு பூஜையை சிறப்பாக முடிச்சாச்சு. Thanks for வாட்சிங். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி support பண்ணுங்கள். பாய்.